அல்லாஹ் நேசிக்கிறான். யாரை அல்லாஹ் நேசிக்கிறான்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு அடியானை நேசிக்கிறான். அவன் யார்? ஒரு செயலை செய்வான், அதை தொடர்ச்சியாக செய்வான், அது குறைவாக இருந்தாலும். ஒரு அடியான் ஒரு நல்ல செயலை செய்வான், அந்த செயல் குறைவான செயல்தான், ஆனால் அதை தொடர்ச்சியாக அல்லாவிற்காக செய்து கொண்டே வருவான். இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டபோது அல்லாஹுடைய தூதருடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதருடைய அமல் செயல்பாடுகள் எல்லாம் தொடர்ச்சியானவை, அது நிலையானவை. ஒரு நாள் அப்படி ஒரு நாள் இப்படி என்று இல்லாமல் எல்லா நாளும் அல்லாஹுடைய தூதருடைய செயல்பாடுகள் நேராக அமைந்தவை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தொடர்ச்சியாக தன்னால் முடிந்த அளவு தொடர்ச்சியாக செயல்படக்கூடியவர்களுடைய சிறப்புகளை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் தான் சுகமோடு பயணத்தில் இல்லாத நிலையில் ஒரு செயலை செய்து கொண்டே வருகிறான். திடீரென்று அவனுக்கு நோய்வாய்ப்படுகிறான், திடீரென்று அவனுடைய பயணமாகி விடுகிறது. அப்போது அல்லாஹ் அவன் பயணத்தில் இருந்தாலும் அவன் நோயில் இருந்தாலும் அந்த செயலை அவன் செய்ய முடியாத போது அல்லாஹ் அதனுடைய கூலியை, அவன் இருக்கும் நிலையில் செய்த கூலியை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து விடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ஒரு அடியான் இரவு வணக்கத்தை தொடர்ச்சியாக செய்து வருகிறான். ஒரு நாள் அவன் அசதியில் திடீரென்று தூங்கி விடுகிறான். அவன் தூங்கினாலும் அது அவனுக்கு சதக்காவாக மாறுகிறது. அவன் தொழாத கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்று அவனுக்கு அல்லாஹ் கொடுத்து விடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஹதீஸுடைய விளக்கமும் அதுதான். ஒரு செயலை நீங்கள் செய்தால் அதை தொடர்ச்சியாக செய்யுங்கள், அது குறைவாக இருந்தாலும் சரி. அதிகமான ஒரு செயலை செய்து அதற்கு தொடர்ச்சி இல்லாமல் ஆக்கிவிடாதீர்கள் என்பதுதான் அதனுடைய தீர்வு. குர்ஆனை ஒரு நாள் ஒரு பக்கம் ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் ஒரு பக்கத்தை தினமும் குறைந்தபட்சமாவது ஓதி விடுங்கள். ஒரு ஏழைக்கு ஒரு நாள் பத்து ரூபாய் கொடுக்கக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அந்த பத்து ரூபாயை தினமும் கொடுத்து விடுங்கள். ஒரு நாளைக்கு இரண்டு ரக்காத் நஃபிலான தொழுகையை தொழக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அதை செய்து விடுங்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலை அழைத்து கேட்டார்கள், பிலால், சொர்க்கத்தில் எனக்கு முன்னால் நடந்து செல்லக்கூடிய சத்தத்தை நான் கேட்டேன், என்ன அமலை செய்கிறாய்? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உது செய்தால் இரண்டு ரக்அத் தொழுது கொள்வேன். அல்லாஹு அக்பர். அவர்களுடைய அந்த செயல் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் நடக்கக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு பெற்று தந்தது. சுப்ஹானல்லாஹ். இது போன்று நம்முடைய வாழ்வில் எத்தனையோ செயல்பாடுகள் இருக்கலாம். அந்த செயல்பாடுகளில் நாம் தொடர்ச்சியாக ஒன்றை செய்தால் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் அதை நேசிக்கிறான். இன்று எப்படி நம்முடைய வாழ்வாகிவிட்டது தெரியுமா? ரமதான் வந்தால்தான் செயல்பாடுகளையே துவங்குவோம். தொழுகையா ரமதான் வந்தால்தான், குர்ஆன் ஓதுதலா ரமதான் வந்தால்தான், அல்லாஹ்வை திக்ரு செய்தலா ரமதான் வந்தால்தான், இரவு வணக்கமா ரமதான் வந்தால்தான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு வணக்கத்தை ரமதானிலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் கடைபிடித்திருக்கிறார்கள். ஒருவேளை இரவில் அல்லாஹுடைய தூதர் அந்த பதினோரு ரக்காத்துகளை தொழுவதை தவறவிட்டால் காலையில் தொழுவார்கள். ஒரு நாள் தவறவிட்டால் அல்லாஹுடைய தூதர் ஒருபோதும் விட்டதில்லை. ஒருபோதும் அல்லாஹுடைய தூதர் குர்ஆனுடைய ஓதுதலை விட்டதில்லை. ஆனால் ரமதான் வந்தால்தான் இன்று நம்மில் பலர் செயல்களையே செய்கிறோம். சஹாபாக்களும் அல்லாஹுடைய தூதருடைய வாழும் வாழ்வும் அப்படி அல்ல. அவர்கள் தொடர்ச்சியாக செய்வார்கள், ரமதானில் அதிகப்படுத்துவார்கள். ஏன்? அவர்களுக்கு ரமதானிலும் அதே ரப்பு தான், அதே ரப்புடைய அருளைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ரமதான் அல்லாத மாதங்களிலும் அதே ரப்புடைய அருளைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். இன்று நமக்கு ரமதானில் ஒரு ரப், ரமதான் முடிந்ததற்கு பிறகு யாரை ரப்பாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமோ என்று கேள்வி வருகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், ஒரு செயலை செய்தால் அதை தொடர்ச்சியாக செய்து அது குறைவாக இருந்தாலும் அந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும்.